ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்ய பாதுகம்.
மத்தியமாவதி ராகத்தில் வடிவமைக்கப்பட்டு பிரபல பின்னணி பாடகர் ஜேசுதாஸ் குரலில் ஒலிக்கும் இந்த ஐயப்பன் துதி பாடலை கேட்காத காதுகளே இல்லை என்று அடித்துச் சொல்ல முடியும். கார்த்திகை மாதம் மாலையணிந்து விரதத்தை துவங்கும் ஐயப்பமார்களின் உள்ளத்திலும் இல்லத்திலும் அனுதினமும் ஒலித்து பக்தி பரவசத்தில் ஆழ்ந்த இந்த அற்புத துதி பாடலை அருளியது குளத்து ஸ்ரீனிவாச ஐயர் என்பவர். சுமார் 73 ஆண்டுகளுக்கு முன்பு சபரிமலையில் ஐயப்பனை தரிசித்த பரவசத்தில் குளத்து ஸ்ரீனிவாச ஐயர் ஆழ்ந்திருந்த போது இந்த பாடலின் ஒவ்வொரு வார்த்தையையும் ஐயப்பனே நேரில் தரிசனம் தந்து அவருக்கு எடுத்துச் சொன்னதாக கூறப்படும் இந்த பாடலுக்கு அதீத மகத்துவம் உண்டு. கடந்த 73 ஆண்டுகளுக்கும் மேலாக சமஸ்கிருத மொழியிலேயே பக்தர்களால் பாடப்பட்டு ஐயப்பனை மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் இந்த துதி பாடல் முதன் முதலாக நம் அன்னை தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த சதீஷ் என்ற 20 வயது இளைஞரால் தூய தமிழில் மொழி மாற்றம் செய்யப்பட்டுள்ள இந்த துதி பாடலை RK Sundar இசையமைப்பில் பிரபல பக்தி பாடகர் திரு வீரமணி ராஜு அவர்களும் அவரது புதல்வர் அபிஷேக் ராஜுவும் இணைந்து பாடியுள்ளனர். சமஸ்கிருதத்தில் இருந்து தமிழில் மொழிமாற்றம் செய்யப்பட்டுள்ள இந்த பாடலின் உருவாக்கத்தில் நிகழ்ந்த பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றியும் இளைஞர் சதீஷின் தீவிர பங்களிப்பு குறித்தும் பக்தி பாடகர் திரு வீரமணி ராஜு அவர்கள் கூறுவதை இப்போது கேட்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய அன்பு புதுயுகம் இணையதள நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவார்ந்த நமஸ்காரங்கள். நான் உங்களது அபிமான பக்தி பாடகர் வீரமணி ராஜ். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு நல்ல விஷயம், ஒரு வரலாற்று சிறப்புமிக்க விஷயம் என்று கூட சொல்லலாம். என்ன அப்படி ஒரு விஷயம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்ப நான் ஒரு பாட்டு பாடுறேன், அதுல இருந்து அந்த விஷயத்தை எடுத்துக்கலாம். ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் ஹரிவிமர்த்தனம் நித்யநர்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இந்த பாடல் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. உலகம் முழுக்க இந்த பாடல் பிரபலம். சபரிமலையில ஐயப்பனை தூங்க வைக்கிற பாடல் இன்றைக்கும் கூட இதுதான் இருக்கிறது. ரொம்ப விசேஷமான பாடல். ஆனால் தஞ்சாவூர்ல ஒரு சதீஷ்னு ஒரு பையன், சின்ன பையன், அவனுக்கு ஒரு 20-21 வயசு தான் இருக்கும். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு உத்தரவாச்சு. என்ன அப்படின்னா, கடவுள்கிட்டேருந்து இந்த பாட்டு, அவன் வந்து இந்த சின்ன சின்ன கவிதைகள்லாம் எழுதுவான், புது கவிதைகள்லாம். அந்த பையனுக்கு ஒரு உத்தரவாகி, இந்த பாட்டு எனக்கு தமிழ்ல நீ எழுதணும் அப்படின்னு. அந்த பையனுக்கு ஒண்ணுமே புரியல. என்னன்னா அது திடீர்னு ஹரிவராசனத்தை தமிழ்ல எழுதணும்னு ஒரு உத்தரவாயிருக்கு, சரி நம்ம ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு 2 வருஷமா அது சம்பந்தமான ஆராய்ச்சிகள்லாம் செய்து, இந்த தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்துல போய் இந்த புக்கெல்லாம் எடுத்து பார்த்து இதுக்கு என்ன அர்த்தம் அதெல்லாம் பார்த்து ஒரு 2 வருஷம் பல தடங்கல்களை தாண்டி அவன் வந்து இதை தமிழ் படுத்தினான். தமிழ் படுத்தின போது அவனுக்கு வந்து யாரை பாட வைக்கிறது, ஏன்னா இது வந்து யாராவது பாட்டு மூலமா தான் இது போய் சேரணும் மக்களுக்கு அப்படின்னு அவன் நினைச்ச போது அவனுக்கு என்ன தோணிருக்கு, என்னோட பேர் தோணிருக்கு. தோணுன உடனே என்ன பண்ணா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா நீங்க வந்து இந்த பாடலை பாடி தர முடியுமான்னு கேட்டான். நான் அப்ப ரொம்ப சாதாரணமா நினைச்சேன். ஏன்னா இந்த ஹரிவராசனம் பாடல் வந்து 73 வருஷமா மக்கள் மனதுல அப்படியே ஸ்ட்ராங்கா ஃபவுண்டேஷன் போட்டு அமர்ந்த பாடல். இப்போ இந்த பாடலுக்கு நம்ம ஒரு புதிய வடிவம் கொடுக்கறது வந்து இனிமே ஜனங்களும் ஒத்துக்கணும், எல்லாத்தையும் விட பகவானுடைய ஆசீர்வாதம் வேணும். ஆனா அவன் என்ன சொல்றான், இல்ல எனக்கு கடவுளோட உத்தரவு பேரை தான் நான் பண்றேன், இந்த மாதிரி நான் இதை எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிட்டேன், எல்லா சான்ஸ்கிரிட் பண்ணிட்டுலாம் காமிச்சு கரெக்ட் பண்ணிருக்கான் அதோட அர்த்தத்தை. நான் எப்ப எனக்கு மனசு இல்லாம சரி நீ வா பேசலாம் அப்படின்னு. அவன் என்ன சொல்லிட்டான், நான் தஞ்சாவூர்ல இருந்து கிளம்பிட்டேன் சார், உங்களை பாக்குறதுக்கு தான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்றான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. என்னப்பா அது ஒண்ணுமே பாட்டை பத்தி எதுவுமே தெரியாது, நீ திடீர்னு கிளம்பி வரேன்னா என்ன அர்த்தம்? இல்ல சார் நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னா. மறுநாள் காலத்துல வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்து அந்த பாட்டை நான் பிரிச்சு பார்த்தேன். பார்த்தபோது உண்மையிலேயே மிரண்டு போனேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஓரளவு சான்ஸ்கிரிட் ஞானத்துல அந்த பாடலோட டிரான்ஸ்லேஷன் கரெக்டா இருந்தது. இருந்தாலும் இந்த சாஸ்தா விஜயம் போன்ற பல நல்ல புத்தகங்களை எழுதிய என்னுடைய இனிய நண்பர் அரவிந்த் சுப்பிரமணியம் அவர்கள் கோயம்புத்தூர்ல இருக்கார். சரி, அவர்கிட்ட எதுக்கும் ஒரு கிராஸ் செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஹரிவராசனம் பாடலையும் இந்த தமிழில எழுதப்பட்ட பாடலையும் அனுப்பிச்சு வச்சார். அவர் அடுத்த போன்ல எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, சார் ரொம்ப கரெக்டா இருக்கு, தைரியமா பாடலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த பாட்டை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. உடனே என்னுடைய இனிய நண்பர் இசையமைப்பாளர் RK Sundar அவர்கள் அவங்கள்ட்ட போய் கேட்டோம். அப்போ அவர் பாட்டு கேட்டு சொன்னாரு, ரொம்ப எளிமையா பேக்ரவுண்ட் பண்ணலாம், ரொம்ப பெரிய ஆர்கெஸ்ட்ரேஷன்லாம் பண்ணாம நல்லா ரிச்சா பண்ணலாம், ஆனா அதே நேரத்துல அந்த பாட்டோட பக்தி கெடாத வண்ணம் இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். ரொம்ப அற்புதமாக வந்திருக்கிறது. நான் ஒரு சாம்பிளுக்கு மட்டும் சொல்றேன் இப்போ. ஹரிவராசனம் சுவாமி விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம். இதுதான் சான்ஸ்கிரிட் வெர்ஷன். இவன் இந்த சதீஷ் தமிழ் எப்படி எழுதியிருந்தான், உன்னதமான சிம்மாசனத்திலே ஐயன் உலகை மயக்கிடும் புன்னகை வீச. இந்த ஹரிகர அஷ்டகத்தை அதை அப்படியே தமிழ் படுத்தி 73 வருஷங்கள் கழித்து பாடுகின்ற பாக்கியம் எனக்கும் என்னுடைய மகன் அபிஷேக் ராஜுக்கும் கிடைத்தது. நாங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து பாட்டிருக்கோம். சுந்தர் அவர்கள் அற்புதமாக ஒரு இசையை தந்திருக்கிறார்கள். சதீஷ் அவர்கள் சின்ன பையனா இருந்தாலும் ரொம்ப அற்புதமாக அந்த பாடலை தமிழ் படுத்தி இருக்கிறார் முறைப்படி. அதாவது அதுல எந்த விதமான அந்த இலக்கணத்துக்காக இந்த எதுவும் போன வரணும் அப்படின்றதுக்காக பாட்டை மாத்துறது வார்த்தையை மாத்துறது அதெல்லாம் இல்லை, சுத்தமான டிரான்ஸ்லேஷன். அதனால ஐயப்பனுடைய ஆசி இருந்தாலே ஒழிய நாங்கள் இந்த பாடலை பாடியிருக்க முடியாது, அவனும் எழுதியிருக்க முடியாது, சுந்தரும் இசையமைத்திருக்க முடியாது. எனவே இந்த பாடல் ஐயப்பனால் உத்தரவு தந்து எழுதப்பட்ட பாடல். அதை பாடுகின்ற பாக்கியமும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த புதிய பாடலை இந்த புதுயுகம் இந்த இணையதளத்திலே நீங்கள் கண்டு ரசிக்கலாம், கேட்டு ரசிக்கலாம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் தேவை. நன்றி, வணக்கம்.